ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் பாலகவளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம்புக்கு வடுகுப்பட்டி பைபாஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம் இந்த இடம் பார்த்தீங்க மொத்தம் ஏழை முக்கால் செண்டு இருக்குது ரோட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு அடி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் வந்து நாலரை லட்சம் சொல்கிறாங்க நீங்கள் குடோ குடோன் வைக்கிறதுக்கோ இல்லை ஒர்க் ஷாப் வைக்கிறதுக்கோ இல்லை லேட் கம்பெனி வைக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் வாங்கி வீடு கட்டுறதுக்கு அப்படின்னாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து கம கமர்சியல் பர்பஸாக நீங்கள் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு போக போக வந்து கூடக்கூடிய இடம் தான் அந்த மாதிரி மெயினில் தான் இருக்குது வடுகுப்பட்டி பைபாஸ்க்கு பக்கத்தில் இருக்குதுங்க இதோடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழை முக்கால் செண்டு இருக்குது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நாலரை லட்சம் சொல்கிறாங்க நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ